ஆயிரம் ரூபா ஆயிரம் கோடி அறிவிச்சிருக்காரு. முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் எல்லா கையிலும் இருக்குது, வேணா திருப்பி கொடுக்கலாம். நிதின் கட்கரி இந்த மேம்பாலங்களுக்காக ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதை ஏற்கனவே முதலமைச்சர் அவருடைய அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சருக்கு மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்கள் வந்து கடிதம் வழங்கியிருக்காங்க. புதிதாக மேம்பாலங்கள் கோரிமோட்டிலேருந்து மரப்பாலம் வரைக்கும், ராஜீவ்காந்தி சிங்லேருந்து அதுபோன்று பல்வேறு புதுவை அரசு என்னென்ன கோரிக்கை வைத்து அதுக்கான நிதியை ஒதுக்கி மத்திய அரசானது ஒதுக்கி இருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி இந்த மூவாயிரத்தி அறநூறு கோடியில் ஆயிரம் கோடி இப்போ கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமான ஆய்வுக் கூட்டத்திற்கு நாளை வந்து தலைமைச் செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து டெல்லி செல்றாங்க. அங்கே அதற்கான ஒப்புதல் பெறப்பட்ட பின்பு மீதி உள்ள தொகைகளும் முழுமையாக அறிவிக்கப்படும். பன்னிரெண்டு வந்து நிதி அறிக்கை தாக்கல் செய்தவுடன் தொடர்ந்து கவர்னர் உரைக்கு நன்றி நன்றி தெரிவித்த தீர்மானத்தின் விவாதங்கள் நடைபெறும். அதன் பிறகு அலுவலர் ஆய்வுக்குழு கூடி எத்தனை நாள் இந்த கூட்டத்தொடரானது நடைபெறும் என்பதை அறிவிக்கும். இந்த நிதிநிலை அறிக்கையானது இந்த வருடத்திற்கான முழு நிதிநிலை அறிக்கையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்கிறார். இந்த அரசு பதவியேற்று இரண்டாவது முறையாக, தேர்தல் காலங்களை தவிர்த்து இரண்டாவது முறையாக முழு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. முழுமையான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. பட்ஜெட்டில் அறிவிக்கிற தொகை முழுவதுமாக சென்ற ஆண்டு கூட தொண்ணூற்றி மூணு புள்ளி தொண்ணூ ஒம்பது நாலு சதவீதம் செலவிடப்பட்டது. தேர்தல் என்ற ஒரே காரணத்தால் ஒரு ஆறு சதவீதம் அப்போ வந்து அது ஒவ்வொரு ஆண்டும் மத்திய நிதிநிலை அறிக்கையாக இருந்தாலும் மாநில நிதிநிலை அறிக்கையாக இருந்தாலும் அது போன்று நடைபெறுவது உண்டு. அதை முழுமையாக அந்த ஆண்டு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக செலவு பண்ணுவோம். அன்றைக்கு நிதிநிலை ஆய்வுக்குழு கூட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கவர்னர் அவர்களும் என்னுடைய கூற்று சரி என்று கூறியதன் பின் அது வந்து அந்த நிதிநிலை அறிக்கையிலே தெளிவாக சொன்னாங்க. அதிகாரம் ஒருங்கிணைந்து வேலை செய்யப்படணும். இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய துறைகள் மாற்றப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து இப்போ துறை தலைவருடைய மாறுதல் பணியானது ஒரு சில நாட்கள் நடைபெற இருக்கிறது. நடைபெற்ற பின்பு அனைத்து துறைகளும் செம்மையாக செம்மையான முறையில் செயல்படும். சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தங்களுடைய கடமையை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்பதுதான் அரசனுடைய ஆசை. இது போன்ற விவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கை. ஒருமையில் பேசுவது, மற்றவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதை இந்த சபை கண்டு கண்டிப்பாக அனுமதிக்காது. அப்படி தொடர்ந்து இது போன்று நடைபெறுமானால், சட்டமன்ற விதிகளுக்கு புறம்பாக தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நடக்குமானால் அதற்கான விடை சட்டப்பேரவையில் அறிவிக்கப்படும். பள்ளியில் பள்ளியில் அந்த போச்சோ போச்சோ வழக்காக மாற்றப்பட்டு அதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் சிறையில் இருக்கின்றார். சிறுமி கொடுக்கல கம்ப்ளைண்ட் இது வரைக்கும்.
குழந்தைகள் இந்த பாதுகாப்பு மையம் தரப்பட்ட வழக்கை பதிவு செய்து அதன் மீது போச்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஆசிரியர் இன்றைக்கு சிறையில் ஏறத்தாழ பத்து நாட்கள் மேலாக சிறையில் இருக்கின்றார். அவர் மீது போச்சோ வழக்கும் பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறுமியினுடைய சிறுமியின் மீது மத்திய ஜிப்மர் மருத்துவமனையில் ஆய்வு செய்யப்பட்டு அந்த அறிக்கை பெறப்பட இருக்கிறது. பெறப்படணும்னா அதற்கான உரிய நடவடிக்கை அரசு எடுக்கும்.
தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கு. போராட்டம் நடத்துறது சிபிஐ விசாரணை கோரி தான் போராட்டம்.
இல்லை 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 ஆமாம், அவங்க அது அதில் அந்த மாணவர்கள் வந்து அது பள்ளிக்கு ஆதரவாக தான் நீங்கள் போராட்டம் பண்ணணும். மாநில காவல்துறை மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நான் வந்து முதலமைச்சரோடும் துணைநிலை ஆளுநரும் கலந்து பேசி இந்த வழக்கை சிபிஐ மாற்றுவதற்கு எங்களுக்கு எவ்வித தடையும் இல்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். அதிலும் எவ்வித மாற்று கருத்தும் அல்ல.